ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நான் காலையிலேயே கீரை வியாபாரத்துக்கு வந்தாச்சுங்க. நீ கம்மியாக தான் இருக்குது, நீ சேல்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதாங்க. கீரை விற்றுட்டு வீட்டுக்கு வந்துட்டுங்க. சாப்பிட்டு அப்புறம் கேன் அர்ஜென்ட்டுங்காட்டி வந்துட்டுங்க உடனே. என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா சுக்குடி கீரை தாங்க, மணத்தக்காளி கீரைம்பாங்க. அந்த கீரை பாருங்கள் எத்தனை பேர் வச்சுருக்குறாங்க. கரிஞ்சி குட்டிம்பாங்க, மிளகு தக்காளி கீரைம்பாங்க. நாங்கள் வந்து சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா சுக்குடி கீரைன்னு தான் சொல்லுவோம். ஆனால் எல்லாம் பார்த்தீங்கன்னா அது ஒவ்வொரு பேர் ஒவ்வொன்று சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தருக்கு தெரியாது சுக்குடி கீரைன்னா அது என்னமோ வேறு கீரைன்னு நினச்சிட்டு வாங்காதீங்க கூட இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் அதுதான் செஞ்சாங்க. அப்புறம் சாம்பார் முருங்கைக்காய் போட்டு செஞ்சுருந்தாங்க. அப்புறம் நான் வந்து சாப்பிட்டு சரி கேன் வேறு காலையிலேயே கூப்பிட்டாங்க, குடிக்கிற தண்ணி இல்லைங்கம்மா. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்போவாவது தான் வாங்குவாங்க, ரெகுலராக வாங்க மாட்டாங்க. என்னென்னா தண்ணி வரலைங்க, ஆத்தண்ணி எங்கள் ஊரில் ஒரு வாரமாக ஆத்தண்ணி வராதனால தண்ணி கேட்டாங்க. அதனால் கொண்டு வந்து கொடுத்துருக்குறோம். அதனால தான் சரி வீடியோ எடுக்கிறதுனா டைம் ஆகி போயிரு அப்படின்ட்டு நான் வீடியோ எடுக்கலைங்க. சரி இவங்களுக்கு முதல் கேன் கொடுக்கலாம், அப்புறம் நம்ம வீடியோ எடுத்துக்கலான்ட்டு சரி எல்லாம் குடத்துல ஊற்றிடுவாங்க, மற்றவங்க அப்படியே கேனோட போட்டுருவாங்க. அப்போ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நான் குடத்தோடைய கேனை ஊற்றிட்டு குடத்துல ஊற்றிட்டு கொடுத்துருவாங்க. இன்றைக்கி கொஞ்சம் வேலை அதிகமாக தான் இருக்குது. நாளைக்கு அமாவாசைங்க. யார் யார் கோயிலுக்கு போவீங்கன்னு சொல்லுங்கள். எல்லாம் குலதெய்வ கோயிலுக்கு போவாங்க அமாவாசை. நான் குலதெய்வ கோயிலுக்கு போகவே இல்லைங்க. அவங்களுக்கு நேற்று வீட்டில் உடம்பு சரியில்லை, அதனால் லீவ் போட்டாங்க. அப்புறம் நாளைக்கு லீவ் போட்டால் அங்கே வந்து கம்பெனியில் திட்டுவாங்க. அதனால் அவங்க கிளம்பிட்டாங்க. சரி அடுத்த அமாவாசைக்காவது பார்க்கலாங்க, ஏதோ ஒரு கோயிலுக்கு போகலான்ட்டு. பழனி போகலான்னு ரொம்ப நாளாக ஆசையாக இருக்குங்க. பழனி அன்றைக்கி டூர் போனப்போ எப்போவுமே பழனி கடைசியில் போயிட்டு வருவோம். இந்த டைம் பழனி போகாத வந்துட்டுங்க. அதனால் பழனி போகலான்னு வீட்லேயுமே சொல்கிறேன். சரி இந்த வாரம் ஒன்று விட்டுட்டுங்க, அடுத்த வாரம் இது பழனி போகலாம் அப்படின்ட்டு முடிவு எடுத்துருக்குறேங்க நான். நீ முருகர் என்ன நினைக்கிறாரு தெரில. முருகர் அவருடைய செயல் தாங்க எல்லாமே, நம்ம கையில் எதுவுமே கிடையாது. நாம் நினைப்போம், அவர் தான் அதை செயல்படுத்துவார்னு நினைக்கிறேன். அவர் எப்போ வர சொல்கிறாரோ அப்போ தான் போக முடியும். நம்ம நினச்சாலாம் போக முடியாதுங்க. எந்த கோயிலுமே அப்படி தாங்க. சாமியுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் அந்த கோயிலுக்கு நம்ம நினச்சோன்னா போக முடியுங்க. ஒரு டைம் பார்த்திங்கன்னா பழனி போயிருந்தேங்க. பழனி போனப்போ ஒரு வயசானம்மா வந்து ஏற முடியலைங்க படி. அப்புறம் நான் மனசுக்குள்ளே என்ன நினைக்கிறேன், அது என்ன இவ்வளோ ஈஸியாக இருக்குது, இதையும் கூட ஏற முடியல அப்படின்னு நான் மனசுக்குள்ளே நினச்சேங்க. அப்புறம் நினச்சிட்டு நான் படி ஏறிட்டு நான் வேகமாக போவேன், ஸ்பீடாக போய்வேன், சாமி கும்பிட்டு நான் வந்துட்டேன். அடுத்த பௌர்ணமிக்கு நான் முதல்ல கிரிவலம் சுற்றிட்டு இருப்பேன். அடுத்த பௌர்ணமிக்கு நான் போகிறேங்க. ஃபஸ்ட்டு படி எடுத்து வைக்கிறேன், அப்படியே கால் பிடிச்சிடுச்சுங்க.
என்னடான்னு பார்த்தா, அந்த முதல் நான் சொன்னேன் பாருங்க, ஈஸியாக இருக்குன்னு அந்த அம்மாவுக்கு மனசில் நினச்சது இறைவனுக்கு காது கேட்டுருச்சுன்னு நினைக்கிறேன். அது சித்தர் மலைங்க. உடனே என்னை ஏறக்கூடாத அந்த மலை ரொம்ப சிரமப்பட்டு தான் நான் ஏறி இறங்குனேங்க. அதனால் முருகருக்கு சக்தி அதிகம்தாங்க. அதனால் சாமிக்கிட்ட வந்து பார்த்து பயந்து தான் நம்ம பேசணும். இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட் அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.